வணக்கம். மற்றொரு உண்மை அலசல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். ஐநாவினுடைய அமர்வுகள் ஆரம்பமாகி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது பேசு பொருளை உண்டு பண்ணியிருக்கக்கூடிய ஒரு விடயம் இந்த அமர்வு சார்ந்து 60வது அமர்வு இடம்பெறுகிறது. இதில் ஏதாவது ஒரு விடயம் தமிழர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விதத்தில் நடைபெறுமா இல்லையா என்பது சார்ந்த ஒரு நகர்வு தான். அண்மையில் நோர்வேயில் அந்த நாட்டின் துணை வெளிவிவகார அமைச்சர் புலம்பெயர்ந்த தமிழ் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் ஒரு பகுதியினரோடு உரையாடியிருந்தார்கள். இதன் போது அவர்கள் இரண்டு விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். முதலாவது, இலங்கை தீவின் நல்லிணக்க முயற்சிகள் இப்பொழுது நோர்வே நாட்டின் முன்னுரிமை பட்டியலுக்குள் உள்ளன என்பது. இரண்டாவது, தமிழ் மக்கள் ஒரு முகமாக உலக சந்தையை, அதாவது உலக சமூகத்தை அணுகுவதில்லை என்பது. இதில் இரண்டாவது விடயம், அதாவது தமிழ் ஐக்கியத்தை பற்றிய விடயம். அதை நோர்வே மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, ஐரோப்பிய சமூகம் மட்டுமல்ல, உலகில் பெரும்பாலான நாடுகளின் பிரதிநிதிகள் தமிழ் மக்களின் பிரதிநிதிகளை சந்திக்கும் பொழுது அல்லது தமிழ் சிவில் சமூகங்களை சந்திக்கும் போதெல்லாம் சுட்டிக்காட்டப்படுவது ஒன்று. இப்பொழுது சுட்டிக்காட்டுவதன் மூலம் தமிழ் தரப்பை குற்ற உணர்ச்சிக்குள்ளாக்கலாம். நீங்கள் முதலில் ஐக்கியப்படுத்துங்கள், அதன்பின் உங்களுடைய உரிமைகளுக்காக போராடுங்கள் என்ற ஒரு தொனி அங்கே உண்டு. ஆனால் இந்த இடத்தில் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். தமிழ் மக்கள் மட்டுமல்ல, எல்லா சமூகங்களிலும் பல்வேறு அபிப்பிராயங்கள், பல்வேறு அடுக்குகள் இருக்க முடியும். ஜனநாயக வழி மூலம் தலைமைகள் தெரிவு செய்யப்படும் ஒரு சமூகத்தில் ஆகப்பெரிய மக்கள் ஆணையை பெற்ற கட்சியை அழைத்து பேசுகிறார்கள். ஆயுத போராட்டங்கள் நடக்கும் இடங்களில் வலிமையான இயக்கத்தை அழைத்து பேசுகிறார்கள். கடந்த 16 ஆண்டுகளாக தமிழ் மக்களை பொறுத்தவரை முதலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிரதிநிதித்துவமாக இருந்தது. ஆனால் அது படிப்படியாக உடைந்து போய் இப்பொழுது தமிழரசு கட்சி ஒப்பீட்டளவில் பெரிய கட்சியாக இருக்கிறது. உள்ளத்தில் பெரிய மக்கள் அணையை பெற்ற கட்சியோடு தான் வெளிநாடுகளில் பேசும். அதுக்காக அந்த கட்சி மட்டும்தான் அந்த மக்கள் கூட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றது என்பதல்ல, அது ஒப்பீட்டளவில் அதிக தொகை மக்களின் ஆணையை பெற்றிருக்கிறது என்பது பொருள். எனவே இந்த விடயத்தில் தமிழ் தரப்பிடம் ஒற்றுமை இல்லை என்று கூறிக்கொண்டிருக்கும் வெளிச்சமூகமானது பொறுப்பு கூறலில் தனக்குள்ள பொறுப்பை தட்டி கழிப்பதற்கு அதை ஒரு சாட்டாக முன்வைக்கின்றதா என்பதை ஆழமாக பார்க்க வேண்டும். ஆனால் இப்பொழுது தமிழ் மக்கள் மத்தியில் ஒப்பீட்டளவில் பெரிய ஆணையை பெற்ற தனி கட்சி எது? தமிழ் பகுதிகளில் பெரிய கட்சியாக தமிழரசு கட்சி பெற்ற அதே அளவு ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி, அதாவது அரசாங்கமும் பெற்றிருக்கிறது. அதாவது தமிழ் மக்களின் ஆணை எனக்கும் உண்டு என்று அரசாங்கம் சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை தோற்றுவித்திருக்கிறது. இதை ஒரு பெருமைக்குரிய அடைவதாக அரசாங்கம் ஐநாவில, அதாவது ஜெனீவாவில் வைத்து கூறுகிறது, புதுடெல்லியில் வைத்து கூறுகிறது, ஏனைய உலக தலைநகரங்களில் வைத்து கூறுகிறது. இது கடந்த 16 ஆண்டுகள் இல்லாத ஒரு தோற்றப்பாடு.
எனவே இப்பொழுது தமிழ் மக்களின் நலன்கள் தொடர்பாக, நல்லிணக்கம் தொடர்பாக, பொறுப்பு குரல் தொடர்பாக, இறுதி தேர்வு தொடர்பாக நாங்களும் பேசுவோம், எங்களுக்கு உரிமை உண்டு என்று அரசாங்கம் சொல்லும். கடந்த வாரம் யாழ்ப்பாணத்தில் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் ஸ்ரீதரன் பேசிக் கொண்டிருக்கும் போது நாடாளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சொன்னார் என்பது அந்த துணிச்சலில் இருந்ததுதான் வருகிறது. தமிழிசை கட்சியின் ஆதரவாளர்கள் கடந்த பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்த வாக்குகளின் விகிதத்தை வைத்து கணக்கு காட்டலாம். ஆனால் வெளி தூரத்துக்கு தேசிய மக்கள் சக்தியானது தமிழரசு கட்சிக்கே நிகரான ஆசனங்களை பெற்றிருக்கிறது. தேர்தல் வெற்றிகளுக்கு பின்னால் இருக்கும் உட்கணக்குகள் அரசியல் விமர்சகர்களுக்குரியவை. ஆனால் சாதாரண மக்களுக்கு, உலக சமூகத்துக்கும் வெளியே காட்டப்படுகிறது. இத்தனை ஆசனங்கள் என்பதுதான், அதாவது இந்த கணக்கை மாற்றுவதற்குத்தான் கஜேந்திரகுமார் ஓர் ஐக்கிய முயற்சியில் ஈடுபட்டார். ஆனால் தமிழ் அரசு கட்சி ஒத்து உழைக்கவில்லை. தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்த அந்த வெற்றிக்கு முழுக்க முழுக்க தமிழ் கட்சிகளை பொறுப்பு. தமிழ் தேசிய கட்சிகள் விட்ட பிழைகளின் விளைவு அது. ஜார் என்றே தெரியாத வேட்பாளர்களுக்கு தமிழ் மக்கள் வாக்களித்தமே அதனால தான். அதே தவறு இப்பொழுதும் தொடர்கின்றது. முன்னிய ஐநா கூட்டத்தொடர்களை போலின்றி தேசிய மக்கள் சக்தியின் வெற்றிக்கு பின்னரான ஐநா கூட்டத்தொடர்களில் தமிழ் தரப்பின் நிலைமை பலவீனமாக இருக்கிறது என்பதை தமிழ் கட்சிகள் நன்கு அறியும். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் இலங்கை வருகைக்கு பின் அவர் கூறிய கருத்துக்களில் இருந்து அதை உணரக்கூடியதாக இருந்தது. ஆனால் தமிழ் பகுதிகளில் NPP பெற்ற அந்த வெற்றிகளுக்கு பின் ஐநாவை எதிர்கொள்வது தொடர்பிலும் தமிழ் தேசிய கட்சிகளுடன், குறிப்பாக தமிழரசு கட்சியும் ஒன்றிணைந்த வியூகம் எதுவும் இல்லை. அதாவது தோல்விகளில் இருந்து அவர்கள் குறிப்பாக தமிழரசு கட்சி கற்றுக்கொள்வதே இல்லை. விளைவாக இம்முறை ஐநாவுக்கு தமிழ் தேசிய பேரவை ஒரு கடிதம் அனுப்பியது, தமிழரசு கட்சி ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறது. போதாக்குறைக்கு சிவில் சமூகங்களும் இரண்டாக பிரிந்து நின்று கடிதம் அனுப்பியிருக்கின்றன. கட்சிகளுக்கு இருந்த அந்த நோய் சிவில் சமூகங்களையும் தொற்றிக் கொண்டு விட்டது. இவை தவிர புலம்பெயர் தமிழ் அமைப்புகளும் ஐநாவுக்கு கடிதங்களை அனுப்பியிருக்கின்றன. ஆனால் தாயகமும் புலம்பெயர்ந்த தமிழ் அமைப்புகளும் இணைந்து கட்சிகளும் குடிமக்களும் சமூகங்களும் இணைந்து ஒரு கடிதத்தை அனுப்ப முயலவில்லை. அதாவது ஜெனிவாவில் அரசாங்கம் தனக்கும் தமிழ் மக்களின் ஆணை உண்டு என்று கூறுகின்ற ஒரு அனைத்துலக சூழலில் தாயகத்தில் தமிழ் கட்சிகள் தொடர்ந்து தங்களுக்குள்ளேயே பிடுங்கப்படுகின்றன, சிவில் சமூகங்களும் பிடுங்கப்படுகின்றன. தமிழ் ஊடகங்களை மட்டும் நுகரும் தமிழ் மக்கள், தமிழ் சமூக வலைத்தளங்களை மட்டும் நுகரும் தமிழ் மக்கள் chemmani என்ற உணர்ச்சி புள்ளி கூடாக ஐநாவை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஐநாவோ அல்லது இந்தியாவோ அல்லது அமெரிக்காவோ அல்லது ஐரோப்பிய சமூகமோ நிகழும் ஐநா கூட்டத்தொடரை chemmani கூட்டாக பார்க்கவில்லை. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் அறிக்கையில் செம்மணியை பற்றி வாசனங்கள் உண்டு, அவ்வளவுதான். அதுக்கு அப்பால் அரசாங்கத்துக்கு ஒரு வாய்ப்பை வழங்க வேண்டும் என்றுதான் ஐநா சிந்திப்பதாக தெரிகிறது. நிகழும் ஐநா கூட்டத்தொடர் அதைத்தான் உணர்த்துகிறது. கடந்த 9ஆம் தேதி வெளியிடப்பட்ட உத்தேச அதாவது தீர்மான வரைவு இது இறுதியானது அல்லவெனினும் அதைத்தான் உணர்த்தது. நிகழும் ஐநா கூட்டத்தொடரில் இந்தியா வழமை போல 13வது திருத்தத்தை முழுமையாக அமல்படுத்த வேண்டும், மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் என்று கேட்டிருக்குது. ஏறக்குறைய ஐநாவின் நிலைப்பாடும் அதுதான் என்று ஊகிக்கத்தக்க விதத்தில் தான் ஐநாவின் உத்தேச தீர்மான வரைவு காணப்படுகிறது. இந்தியாவையும் ஐநாவையும் கவர்வதற்கும் ஐநாவிற்குரிய வீட்டு வேலைகளை செய்வதன் மூலம் தனது நிலைப்பாட்டை மேலும் பலப்படுத்துவதற்காகவும் அரசாங்க மாகாண சபை தேர்தலை வரும் ஆண்டில் நடத்தக்கூடும். அப்படி ஒரு நிலைமையை முன்னுணர்ந்து தமிழ் கட்சிகள் அதாவது தயாரிப்புடன் காணப்படுகின்றனவா? இப்போதுள்ள ஒப்பீட்டளவில் பெரிய கூட்டாகிய தமிழ் தேசிய பேரவை ஈடாடிக் கொண்டிருக்கிறது. அந்த கூட்டுக்குள் காணப்படும் மற்றொரு கூட்டு ஆகியன TNAயில் அங்கம் வகிக்கும் EPRLF 13வது திருத்தம் குறித்து கருத்தரங்குகளை தமிழ் பகுதியில் நடத்தி வருகிறது. இது தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் EPRLFக்கும் இடையிலான முரண்பாடுகளை ஆழமாக்கக்கூடியது. இதன் விளைவாகத்தான் TNAக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையிலான முரண்பாடுகளை ஆழமாக்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழரசு கட்சிக்குள் சுமந்திரன் அக்னியானது TNAயை நெருங்குவதாகவும் தெரிகின்றது. இதையும் தாண்டி வவுனியாவில் நடந்த 13வது திருத்தம் குறித்து கருத்தரங்கில் சுமந்திரன் கலந்து கொண்டிருக்கிறார். சுமந்திரனை தனிமைப்படுத்த அல்லது தமிழரசு கட்சியை தலைமைப்படுத்துவதுதான் தமிழ் தேசிய பேரவை என்ற கூட்டு உருவாக்கப்பட்டது என்று தமிழரசு கட்சி கருதுகிறது. எனவே இதற்கு எதிர்வியூகமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை தனிமைப்படுத்தும் நோக்கத்தோடு தான் சுமந்திரனை நெருங்கும் வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகிறது. எதிர்கால தேர்தல்களில் யாரோடு நின்றால் கூடுதலான வெற்றிகளை பெறலாம் என்று TNA வழமை போல சிந்திக்குமாக இருந்தால் அநேகமாக தமிழ் தேசிய பேரவை உடையக்கூடிய வாய்ப்புகள் தான் காணப்படுகிறது. தமிழ் தேசிய பேரவையை உருவாக்கிய பொழுது கஜேந்திரகுமார் ஒரு வசனம் சொன்னார், இந்த கூட்டு உடையுமானால் அதை தமிழ் மக்கள் தாங்கிக் கொள்ள மாட்டார்கள் என்று. அதில் அரைவாசி உண்மை உண்டு. முள்ளிவாய்க்காலை கடந்து வந்த மக்களுக்கு இது போன்ற கூட்டுக்கள் உடைவது பெரிய இழப்பில்லை. ஆனாலும் தேசிய மக்கள் சக்திக்கு வெற்றி வாய்ப்புகளை அதிகப்படுத்தக்கூடிய உடைவுகள், சிதறல்கள் போன்றன ஒப்பீட்டளவிலும் இழப்புகள் தான். அதை நிகழும் ஐநா கூட்டத்தொடரில் உணரக்கூடியதாக உள்ளதல்லவா என்கின்ற கேள்வி இருக்கிறது. உண்மையில் ஆரம்பத்தில் நான் சொன்னது போன்றுதான் ஐநாவில் ஒரு விடயம் சார்ந்து பேசுவதற்கு தமிழர் சார்ந்தோ இல்லாட்டி இலங்கை சார்ந்த ஒரு விடயம் கொண்டு வருகின்ற பொழுது இப்போ தமிழ் மக்கள் சார்பில் இருந்து போகக்கூடிய அந்த கடிதங்கள் இல்லாட்டி அங்கே சொல்லப்படுகின்ற அந்த கோரிக்கைகள், முன்வைக்கின்ற அந்த தீர்மானங்கள் சார்ந்து எல்லாம் ஒரே விடயமாக இருக்க வேண்டும். ஆரம்பத்தில் நான் சொன்னது போன்று தமிழ் கட்சிகள் சேர்ந்து இரண்டாக இல்லை மூன்றாக பிளவுபட்ட மூன்று கடிதங்கள், சிவில் சமூகங்கள் இங்கு இரண்டாக பிளவுபட்டு இரண்டு கடிதங்கள், இரண்டு கோரிக்கைகள் என்கின்ற பொழுது ஐநா கூட்டத்தொடரில் பேசுவதற்காக 5 கடிதங்கள் இல்லாட்டி 5 கோரிக்கைகள் அங்கு செல்லுகின்றது. இதில் எதை பேசுவது? எல்லாம் வெவ்வேறாக இருக்கும். இல்லையென்றால் ஒரு விடயத்தையே தங்களுடைய விளங்கும் தன்மைக்கேற்ப இல்லாட்டி இந்த விடயத்தை ஒரு விதமாக சொல்லியிருப்பார்கள், ஒரு விடயத்தை மையப்படுத்தி. அப்ப எல்லா விடயமும் அங்கு பாரிய அளவில் பொது பொது விடயங்களாக இருந்தாலும் ஒவ்வொரு விடயங்களாக இருக்கும். ஒவ்வொரு கட்சி ஒரு விடயத்தை அது பிரிந்திருக்கக்கூடிய சிவில் சமூகம் உண்டு. ஆகவே இப்படி இருக்கின்ற பொழுது அங்கு ஒரு தோற்றப்பாடு வரும். ஆரம்பத்தில் நான் சொன்னது போன்று அங்கு இருக்கக்கூடியவர்களுக்கு மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கட்டும், சிவில் சமூகங்களாக இருக்கட்டும், ஒரு ஒற்றுமையான நிலைப்பாட்டில் இல்லை, அவர்களுக்கு எது தேவை என்கின்ற ஒரு தன்மை தெரியவில்லை. ஆகவே அந்த கோரிக்கைகள் தொடர்ச்சியாக கொடுக்கின்ற அந்த அழுத்தங்கள், தொடர்ச்சியாக எங்களுடைய தாயக பகுதியிலிருந்து போகிற அந்த கதறல்கள், கண்ணீர்கள் எல்லாம் பெரிய விடயமாக தெரியாது. ஆகவே அங்கே இருக்கக்கூடிய இந்தியா கொடுக்கின்ற ஒரு அழுத்தம், 13ஆவது திருத்தம் வேணும், மாகாண சபை தேர்தல் தேவை என்கின்ற ஒரு விடயம் தான் அங்கே ஒரு விடயமாக இருக்க போகிறது. என்றால் அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லி இருக்கிறார்கள். காலகாலமாக இந்த ரெண்டு விடயத்தையும் சொல்லுகின்ற பொழுது தொடர்ச்சியாக இந்த விடயம் சொல்லப்பட்டு கொண்டு வருது. ஆகவே இது தேவை. அதே போன்று தமிழர் பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கட்டும், சிவில் சமூகங்களாக இருக்கட்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் எல்லோரும் ஒற்றுமையாக முதலாவது நிற்க வேண்டும். கட்சிகள் பிளவுபட்டிருந்தாலும் நாங்கள் ஒரு சர்வதேசம் இல்லாட்டி ஐநா என்று போகின்ற பொழுது எங்களுடைய கோரிக்கைகள் ஒரு விடயமாக இருக்க வேண்டும். ஒரு கோரிக்கையை தான் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அனுப்ப வேண்டும். அந்த ஒரு விடயம் இருந்தால் மாத்திரம்தான் எங்களுக்கு எங்கே போனாலும் ஒற்றுமை என்ற ஒரு விடயம் இருந்தால் மாத்திரம்தான் எங்கே சென்றாலும் இந்த மக்களுக்கான தீர்வுகள் இல்லாட்டி மக்களுக்கான நீதிகள் என்பது கிடைக்கும். இல்லாட்டி மறக்கப்பட்ட நீதிகளாக ஐநா கூட்டத்தொடர்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருந்தாலும் நாங்கள் இப்படியே தொடர்ச்சியாக எங்களுக்கான தீர்வு வருமா, சர்வதேசம் தீர்வை தருமா என்கின்ற நிலைப்பாடோடு இத்தனை தசாப்தங்கள் கடந்து எங்களுடைய போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. இத்தனை ஆண்டுகளை தாண்டியும் எங்களுடைய தாய்மார் கண்ணீரோடு இருக்கிறார்கள். இத்தனை காயங்களை தாண்டி வந்திருக்கிறோம், ஆறாத வடுக்களை தாண்டி வந்திருக்கிறோம் என்று நாங்கள் சொல்லக்கூடியவர்களாக இருப்போம் என்பதுதான் இந்த இடத்தில் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே ஒற்றுமையோடு நாங்கள் பயணிக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை இந்த இடத்தில் பகிர்ந்து கொண்டு மற்றும் ஒரு உண்மை அரசு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.